ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். கலிகாலத்தின் சுயரூபம். இன்றைக்கி தலைப்பு ரொம்ப முக்கியமான விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி தலைப்பில் கலிகாலத்தோட சுயரூபம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம உணர போகிறோம் இந்த பதிவின் மூலமாக. துவாரகாமாயில முதல்ல நம்ம சாய், நம்ம குருவை பார்த்துட்டு நம்ம அப்படியே கோவிலை முழுவதுமாக சுற்றி வரலாம். என் கூட சேர்ந்து நீங்களும் கோவிலை சுற்றி வாங்க. இந்த கலிகாலத்தில் பக்தி தேவியோட நிலை ரொம்ப மோசமாக இருக்கும். பக்தி தேவியோட நிலை ரொம்ப மோசமாக இருக்கும். இந்த பக்தி தேவி ரொம்ப மெலிந்து போய் கண்ணெல்லாம் உள்ளுக்குள்ளே போய் ரொம்ப வாடி வதங்கி போயிருப்பாங்க இந்த பக்தி தேவி. பக்தி தேவிக்கு 2 மகன்கள். ஒன்று வந்து ஞானம், ஒன்று வைராக்கியம். நம்ம சாயோட மொழிப்படி சொன்னோம் அப்படின்னா நம்பிக்கை, பொறுமை அப்படி கூட எடுத்துக்கோங்களேன். இந்த ஞானம், வைராக்கியம் இது இரண்டுமே நம்மக்கிட்ட வந்து இருக்கணும். ஞானம், வைராக்கியம். எனக்கு ஞானமும் இருக்குது, வைராக்கியமும் இருக்குது அப்படின்னு நம்ம எல்லாரும் நினைக்கிறோம். இந்த கலியுகத்தில் நிறைய பேருக்கு இந்த ஞானம், அதாவது கடவுளை பற்றின அந்த ஒரு உணர்வு சுத்தமாக கிடையாது. கடவுளை நம்ம வந்து உணரணும், கடவுளை நம்பணும், உணரணும், ஞானம் அதுதான். இந்த கடவுளை நம்புவது கூட சில பேர் என்ன நினைக்கிறாங்க, கௌரவ குறைச்சலாக நினைக்கிறாங்க, ஏதோ முட்டாள்தனமாக நினைக்கிறாங்க. கௌரவ குறைச்சலுங்கிறத விட முட்டாள்தனம், கடவுளை நம்புறது முட்டாள்தனம். பண்டைய காலங்களில் இந்த புராண கதைகள்லாம் எடுத்து படித்தோம்னா கூட அறிவியல் சார்ந்த நபர்கள் கூட ஆன்மீகத்தின் வழியாக அவங்க வந்து அறிவியலை தேடி போயிருப்பாங்க. ஆன்மீகம் அறிவியலுக்கு உதவி செய்திருக்கு, அதுதான் உண்மை. நம்ம எவ்வளவோ உதாரணங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன் கிருதயுகம், துவாபர யுகம் அப்போ இருந்த அரக்கர்களுக்கு கூட கடவுள் இருக்கிறாரு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். கடவுள் இல்லைன்னு அவங்க சொல்லலை, கடவுள் இருக்காங்கங்கிறது அவங்களுக்கு தெரியும். அவங்க என்ன செஞ்சாங்க, என்ன நடந்து, எப்படி நடந்துக்கிட்டாங்க, அதெல்லாம் அடுத்த விஷயம். கடவுள் இருக்காருங்கிறத நம்புனாங்க. ஆனால் இன்றைக்கி இந்த ஆன்மீகவாதின்னு சொல்லிக்கிறவங்க கூட கடவுளை சரியாக இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டா கூட அவங்க என்ன பண்ணுறாங்க, கடவுள் யார் அப்படிங்கிற அந்த ஒரு உண்மையான உணர்வு வந்து இல்லை. கடவுள்னா இந்த மந்திரத்தை சொன்னால், இந்த விஷயத்தை செய்தோம், இந்த பூஜையை செய்தோம்னா கடவுள் நமக்கு நல்லது செஞ்சிருவார், அப்படி தான் நிறைய பேரோட புரிதல் இருக்குது. ஒரு தவறான ஒரு புரிதல். இன்றைக்கி இது பண்ணால் இது கிடைக்கும், இது செஞ்சால் இது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒரு முரண்பாடு இருந்துக்கிட்டே இருக்குது. அதாவது ஆன்மீகவாதின்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த மாதிரியான முரண்பாடுகள் இருந்துக்கிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தர் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. ஒரு சிலர் கடவுள் எங்கும் நிறைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் நான் தான் கடவுள், எனக்குள்ளேயே கடவுள் இருக்காருன்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலர் எல்லாருமே கடவுள் தான், நீங்கள் நான் நம்ம எல்லாருமே கடவுள் தான், இறைவன் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் தீப ஒளியில் இருக்காருன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் அந்த தீபம் விளக்கு எரியுதுல அந்த விளக்கில் வந்து இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. இப்படி வெவ்வேறு விதமான புரிதல்கள் இருக்குது. இதில் இந்த வைராக்கியம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். இறைவனை வழிபடுவதற்கு நாம ஜபம் வந்து முக்கியம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஒரு 4 நாள் 5 நாள் விடைவிடாமல் தொடர்ந்து இந்த நாம ஜபம் செய்கிறது. ஏன் உதாரணத்துக்கு நம்ம இந்த ஸ்தவன மஞ்சரி பாராயணம் வந்து ஆரம்பித்தோம். 6 நாள் முடிஞ்சிருக்கு. சேனலை போய் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா முதல் நாள் வந்து பார்த்தோம்னா 2500 பேர் 3000 பேர் பக்கம் பார்த்துருக்காங்க, கேட்டிருக்காங்க. அப்படியே நாளாக நாளாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிக்கிட்டே வரும். எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய நண்பர்கள், நிறைய சகோதர சகோதரிகள் செய்கிற மிகப்பெரிய தவறு அந்த வைராக்கியம் வந்து வேணும்ல. 5 நாள் நான் வந்து நாமஜபம் பண்ணேன், 5 நாள் தொடர்ந்து ஸ்தவன மஞ்சரி கேட்டேன், படித்தேன். இன்னைக்கு இந்த நிமிஷம் சரி பரவாயில்ல, 5 நாள் நம்ம கேட்டாச்சுல, நம்ம நாளையிலேருந்து ஆரம்பிச்சுக்கலாம், இன்றைக்கி ஒரு நாள் விட்டுருவோமே, நாளையிலேருந்து நம்ம வந்து ஆரம்பிச்சிடலாம். என்றைக்குமே இந்த நாளைக்குன்னு சொல்கிறவங்க செய்யவே மாட்டாங்க. எங்கள் அப்பா எனக்கு சொல்லுவார், நிறைய பட்டிருக்கேன் சின்ன வயசில், எது சொன்னாலும் நாளைக்கு நாளைக்குன்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். டேய் நீ நாளைக்கு நாளைக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்க, உன் வாழ்க்கையே நாளைக்கே நாளைக்குங்கிற மாதிரி ஆக போகுதுடா, உன்னோட வாழ்க்கையே நாளைக்குங்கிற மாதிரி ஆக போகுதுடா அப்படின்னு சொல்லுவார். அதாவது இந்த நாளைக்குன்னு சொல்கிறவங்க செய்யவே மாட்டாங்க. நேற்று அப்படிங்கிறது சரித்திரம், நாளை அப்படிங்கிறது கனவு, இன்னைக்கு இந்த பொழுது நிகழ்காலம் இந்த நிமிடம் அப்படிங்கிறது நம்மளோட எதிர்கால வெற்றிக்கான உறுதுணையாக அமைப்போகிற ஒரு விஷயம். இந்த நிமிடம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்க இந்த நாள் வந்து நம்மளோட வெற்றிக்கான ஒரு பாதை இந்த நாள். இதை நம்ம சரியாக செய்தாதான் நாளைய நம்ம கனவு கன்றது நமக்கு வந்து நடக்கும், நம்மளால் செய்ய முடியும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த 4 நாள் 5 நாள் செஞ்சாச்சு, இன்றைக்கி ஒரு நாள் விட்டுருவோமே, ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளைக்கு பண்ணிக்கலாம். எதேதோ செய்வோம், ஆனால் அதை செய்கிறதுக்கு நமக்கு நேரம் இருக்காது. அந்த வைராக்கியம் வந்து இருக்கணும்ல. அதான் இந்த ஞானம் வைராக்கியம் இது இரண்டுமே ரொம்ப கம்மியாக போயிடும். கலிகாலத்தில் பக்தியோட 2 மகன்கள், இவங்க 2 பேருக்கு வந்து ஒன்றுமே இல்லாமல் இருப்பாங்க.
அதே மாதிரி தான் அந்த கலிகாலம் நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து சொல்லிக் கொடுக்கும். ஒரு பணக்கார வீட்டு குழந்தை காணா போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு பணக்கார வீட்டு குழந்தை காணா போயிடுச்சு, தொலைஞ்சு போயிடுச்சு. ஒரு கடை வீதியில் நின்று அழுதுகிட்டு இருக்கு. அங்கே இருக்கிறதுல ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, அந்த குழந்தைக்கு சாக்லேட்டு, மிட்டாய், ஐஸ்கிரீம்லாம் வாங்கி கொடுத்து அந்த குழந்தை கூட நிற்கிறாரு. இன்னொருத்தர் அந்த குழந்தைக்கு வேடிக்கை காமிச்சு அழுக விடாமல் சிரிக்க வைக்கிறாரு. இன்னொருத்தர் மூன்றாவது நபர் என்ன பண்ணுறாரு, அந்த குழந்தையோட கையை பிடிச்சி அவங்க வீட்டுக்கு, அவங்களோட அம்மா அப்பா வீட்டுக்கு, அந்த குழந்தையோட வீட்டுக்கு என்ன பண்ணுறாரு, கையை பிடிச்சி கூட்டி அட்ரஸ்லாம் கண்டுபிடிச்சி கொண்டு போய் வீட்டில் போய் ஒப்படைக்கிறாரு. இந்த 3 பேருமே தான் உதவி செஞ்சாங்க. முதல் நபர் சாக்லேட் வாங்கி கொடுத்தாரு, ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாரு. இரண்டாவது நபர் வேடிக்கை காமிச்சாரு, சிரித்து பேசினார், அந்த குழந்தைய வந்து அழுக விடாமல் பார்த்துக்கிட்டாரு. மூன்றாவது நபர் கையை பிடிச்சி அந்த குழந்தையோட வீட்டுக்கு பத்திரமா கொண்டுட்டு போய் சேர்த்தாரு. 3 பேரும் உதவி செய்திருந்தாலும் அந்த மூன்றாவது நபர் செய்த உதவி தான் பெரியது. பெரியதுங்கிறத விட உறுதியானது, நிலையானது. உறுதியானது, நிலையானது. இன்றைக்கி நமக்கு ஏதாவது ஒரு வேணும் அப்படின்னா நம்ம கூட இருக்கவங்க என்னென்னமோ பண்ணுவாங்க. ஆனால் நமக்கு எது நிரந்தரமோ அந்த மட்டும் நமக்கு செய்ய மாட்டாங்க. நிறைய பார்த்துருப்போம் நம்ம வாழ்க்கையில், நமக்கு என் வாழ்க்கையிலையும் நடந்திருக்கு, உங்கள் வாழ்க்கையிலையும் நடந்திருக்கலாம். ஒரு குடும்பம் கஷ்டப்படுற குடும்பமாக இருக்கும். அந்த பையன் அப்போ தான் 12th முடிச்சிருப்பான். கஷ்டப்படுற குடும்பமாக இருக்கும். அவங்க வீடு பக்கத்தில் யாராவது ஒருத்தவங்க வந்து உதவி செய்வாங்க. எப்படி உதவி செய்வாங்கன்னா, தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க முக்கியமாக உதவி செய்வாங்க. ரொம்ப கஷ்டப்படுறீங்க, உங்கள் பையனுக்கு ஒரு வேலை பார்த்துருக்கேன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கம்பெனியில் வந்து வேலைக்கு சேர்த்து விட்ருவாங்க. ஏதாவது ஒரு வெல்டிங் கம்பெனியில் வெல்டிங் வைக்கிற வேலை, இல்லைனா ஏதாவது எந்த வேலையும் தப்பாக சொல்லலை, அந்த நல்லா படிக்கிற பையனாக இருப்பான். அந்த பையனை போயிட்டு ஏதாவது ஒரு வேலைக்கு வந்து சேர்த்து விட்டுருவாங்க. உதவி, அந்த குடும்பத்துக்கு அந்த நபர் செய்கிற உதவி, அது நிரந்தரமான உதவியா? கிடையவே கிடையாது. உங்கள் பையன் படித்து ஆளாயிட்டானா அவங்க குடும்பம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு, அந்த பையன் நல்லா படிக்கிறான், அந்த பையனுக்கு படிப்புக்கு தேவையான உதவி எல்லாம் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தங்க பொறுப்பெடுத்து செய்கிறது தான் உதவி. அதை செய்யவே மாட்டாங்க. வேலை இல்லாமல் ஒருத்தர் இருப்பார், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பார். அவனுக்கு வேலை வாங்கி கொடுத்தா அவன் நிரந்தரமாக சந்தோஷமாக இருப்பான். அதை மட்டும் செய்ய மாட்டாங்க. எங்கே வேலை வாங்கி கொடுத்தா தன்னை விட இவன் வளர்ந்துருவானோன்னு சொல்லிட்டு தான் வேலை செய்கிற கம்பெனியில் வேலை வாங்கி தரமாட்டாங்க. சொல்லப்போனால் வேலை செய்யாத நபர், வேலை இல்லாமல் இருக்கிறவர் இந்த வேலை வாங்கி தர, அதாவது வேலை கேட்குறாருல, அவரை விட நல்லா படித்தவராக இருப்பார், நல்லா வேலை செய்கிறவராக இருப்பார், வாங்கியே தரமாட்டாங்க. ஏன்னா வந்து வேலை வாங்கி கொடுத்தோம்னா தன்னை விட உயர்ந்த இடத்துக்கு போயிடுவாங்க, இவன் நமக்கு கீழே தான் இருக்கணும்னு அதை மட்டும் செய்ய மாட்டாங்க. மற்ற எல்லா உதவியும் செய்வாங்க.
நிறைய யங்ஸ்டர்ஸ்லாம் நம்மளோட வீடியோஸ் வந்து கேட்டுட்டு இருப்பீங்க. முக்கியமாக இளைஞர்கள் கேட்குறவங்க நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நமக்கு என்ன தேவை, நம்ம எங்கே போகணும், நமக்கு யார் வழிகாட்டுறா, எந்த உதவி நிரந்தரமானது, அதை தேர்ந்தெடுங்க. எல்லாம் உதவி ஆகிறாது, எல்லாமே உதவி தான். ஆனால் எது நிரந்தரமான உதவி, யார் உண்மையான தோழன், இந்த கலியுகத்தில் பிரித்து பார்க்குற அந்த ஒரு பண்பு வேணும். நமக்கு தெரியும் இவங்க வந்து நம்ம கூடவே வச்சுருக்காங்க, நமக்கு இது நிரந்தரமான உதவி கிடையாது, சும்மா அவங்க நம்மளை யூஸ் பண்ணிக்கிறாங்க, இல்லை டைம் பாஸ்க்காக வச்சுக்கிறாங்க, இல்லை ஏதோ ஒன்று நமக்கு தெரியும். ஆனால் தெரிந்தே அந்த தவறை நம்ம செய்துக்கிட்டே இருப்போம். இந்த துருதராஷ்டிரர் இருக்கார் பாருங்களேன், அவருக்கு வந்து கண்ணு தெரியாது. ஆனால் அவரை சுற்றி நடக்கிறது எல்லாமே அநீதிங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். அவரோட மகன் துரியோதனன் வந்து அதர்மத்தை வந்து பின்பற்றுறான், தர்மத்தின் வழியில் அவன் வந்து போகிறதில்ல, போட்டி பொறாம வஞ்சகம்னு எல்லா தீய குணங்களும் அவங்ககிட்ட இருக்குங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். பாண்டவர்களுக்கு நிறைய இடைஞ்சல் கொடுக்குறான், பாண்டவர்கள் ரொம்ப நல்லவங்க, அதுவும் தெரியும் அவங்களுக்கு. பகவான் கிருஷ்ண பரமாத்மா பாண்டவர்கள் கூட இருக்காரு, கிருஷ்ண பரமாத்மாவே துரியோதனன் எதிர்க்கிறான், அதுவும் தெரியும். இப்படி எல்லாமும் தெரிந்திருந்தும் கூட துரியோதனன், அதாவது திருதராஷ்டிரோட மகன், அவர் முன்னாடி வந்து நின்ன உடனே அந்த அன்புனால, தன்னோட மகன் மேலே வைத்திருக்க அன்புனால எல்லாத்தையும் மறந்துடுவார். மறந்துட்டு அவன் கேட்குறத எல்லாத்துக்கும் சரி சரின்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். செய்யக்கூடாதுன்னு சொல்லவே மாட்டார். தன்னோட மகன் மேலே வச்சிருக்கிற அன்புனால எல்லாத்தையும் அவர் ஏற்றுக்குவார். துரியோதனன் செய்கிற எல்லாத்துக்கும் அவர் வந்து ஒத்துழைச்சி போவார். இப்படி தான் நம்மளும் என்ன பண்ணிக்கிறோம், இந்த கலியுகத்தில் நியாயப்படுத்திக்கிறோம். இன்றைக்கி நாம ஜெபம் பண்ணலை, பரவாயில்ல நாளைக்கு பண்ணிக்கலாம். இன்றைக்கி சாய்நாத ஸ்தவனமஞ்சரி பாராயணத்தில் கலந்துக்கல, நாளைக்கு கலந்துக்கலாம். இப்படி நமக்கு தெரிந்தும் கூட ஒரு சில விஷயங்களை நம்ம நமக்கு நம்மளே ஏமாற்றிக்கிறோம், இல்லை ஏமாந்து போகிறோம். அதே மாதிரி தான் நிலையான அந்த உறுதியான உதவி எப்படி இருக்கணும்? வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்கணும், படிக்கிற பையனை படிக்க வைக்கணும், வாழ்க்கையில் நிம்மதியை தேடி ஒரு வீடை தன்னோட இறைவனை தேடி அலையிறவங்களை இறைவனோட வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போகணும், இறைவன்கிட்ட கூட்டிகிட்டு போகணும். அதுதான் நம்மளோட சாய், நம்மளோட குரு. அவர் மேலே நம்பிக்கை வச்சு அவரோட நாமத்தை ஜெபம் பண்ணோம்னா அவர் கூட்டிகிட்டு போவார், இறைவனை நோக்கி நம்மளை கூட்டிகிட்டு போவார். குரு இல்லாமல் கடவுளை அடைய நம்மளால் முடியாது. எது நிலையானது அதை கொடுப்பாரு, எது உறுதியானது அதை கொடுப்பாரு. ஒருத்தருக்கு மீன் வேணும்னா மீன் வந்து பிடிச்சு கொடுக்க மாட்டார், மீன் பிடிக்க சொல்லி கொடுப்பாரு. அவர் தான் குரு. அதுதான் உண்மையான உதவி. அதுதான் நம்ம சாய் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நம்பிக்கையோடு இருப்போம். நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரோட பிரார்த்தனையும் நிச்சயமாக நிறைவேறும். சாய் இருக்க பயமேன். இன்னைக்கு நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த குகன்தேவ் குழந்தைக்கு முதல் பிறந்த நாள். குகன்தேவ் தம்பிக்கு குழந்தைக்கு நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். குழந்தையோட எதிர்காலத்துக்காகவும் ஆரோக்கியத்திற்காகவும் நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். இன்றைக்கி நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்க. நிறைய மெசேஜ் பண்ணதுனால என்னால் ஒவ்வொரு மெசேஜாக ஓப்பன் பண்ணி பார்க்க முடியல. நேற்று வந்து இந்த பிரசாத பொருட்கள் வீடியோ போட்டோம்ல, அதனால்
அதனால் யாரோட பேராவது விட்டு போயிருந்துச்சுன்னா தவறாக எடுத்துக்க வேணாம். இன்றைக்கி வேறு யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுறீங்களோ அவங்க எல்லாருக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். திருமண நாள் கொண்டாடுற தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். பிரசாத பொருட்கள் கேட்டு மெசேஜ் அனுப்புனவங்களுக்கு ஒரு வாரத்துக்குள்ளே நான் ஃபோன் பண்ணிடுவேன். ஒரு வாரத்துக்குள்ளே நான் ஃபோன் பண்ணல அப்படின்னா நீங்கள் எனக்கு கால் பண்ணி எப்போ அனுப்புவீங்கன்னு கேளுங்க, நான் கண்டிப்பாக அனுப்பி வச்சிடறேன். ஒரு வாரம் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.